முன்னோர்கள் எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ஒரு புது கண்டுபிடிப்பா இருக்கட்டும், மார்க்கு கல்வியா இருக்கட்டும், ஒவ்வொரு ஹதீஸையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இமாம் புகாரி அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க. அதையெல்லாம் இல்லாம இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த பதாகைகளை உங்களிடத்துல வச்சிருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய சந்ததிகளிடத்துல எடுத்து சொல்லி இந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லுங்க. அதே போல முன்னோர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை பத்தி விளக்குவதற்காக அடுத்த சகோதரர் உங்களுக்கு விளக்குவாங்க.
எல்லா துறைகளிலும் கேமரா அவசியமானதாக இருக்கு. இந்த கேமராவுடைய அடிப்படை ஆரம்பத்துல யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்கன்னா அல் ஹாத்தம் என்கின்ற நம்முடைய முன்னோர் தான் கேமராவை முத முதல்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதற்கு அப்பதான் எனக்கு ஐபோன்லாம் ஹை குவாலிட்டி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அடிப்படை யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னா நம்முடைய முன்னோர்கள்ட்ட இருந்தா வந்துச்சு. அதே போல ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை பக்கத்துல பாக்குறதுக்கு பைனாகுலர்ங்கிற ஒரு கருவியை நம்முடைய முன்னோர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எதிரிகளை வீழ்த்துவதற்கு பீரங்கிங்கிற ஒரு ஆயுதத்தை திப்பு சுல்தான் கண்டுபிடித்தது விளைவு தான் ஆங்கிலேயரை விரட்டி அடிப்பதற்கு மிக முக்கியமானதாக இருந்திருக்கு. அதே போல எந்த நேரத்துல எப்படி போகணும், மேற்குல போகணுமா தெற்குல போகணுமா என்பதை திசை காட்டக்கூடிய ஒரு கருவியை காம்பஸ் என்கின்ற ஒரு கருவியை அல் குவாரிசிமி என்கின்ற நம்முடைய முன்னோர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே போல லென்ஸ் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு லென்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒரு பொருளை பக்கத்துல பாக்குறதுக்கு இன்றைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாக லென்ஸ் இருக்கு. கண் பார்வை குறைந்தாலும் கூட கண்ணாடி மூலியமாக அந்த பார்வையை திரும்பி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு லென்ஸ்ல தான் இருக்கு. அந்த லென்ஸையும் அல் ஹாத்தம் என்கிற நம்முடைய முன்னோர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே போல கடிகாரம், இன்றைக்கு நேரம் பார்ப்பதற்கு மிக மிக அவசியமான ஒன்று. செல்போன்ல கடிகாரம் இருக்கு, சிஸ்டத்துல நேரம் காட்டுது, எல்லா இடங்களும் நேரம் காட்டக்கூடியதாக இருக்கு. இந்த நேரத்தை காட்டக்கூடிய கடிகாரத்தை கண்டுபிடித்தவர் அல் ஜஸ்ஸாரி என்கின்ற நம்முடைய முன்னோராகத்தான் இருக்கிறாங்க.
الله أكبر الله أكبر.